natrinai padal. பாலை பிணவு நினைந்த நெஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள்வயிற் பிரிந்த தலைவன் இடைச்சுரத்து ஆற்றாதாகிய நெஞ்சினைக் கழறியது. பாடியவர் தரவு கிடைக்கவில்லை. பாடப்பட்டவர் தரவு கிடைக்கவில்லை. ஒன்று தெரிந்து உரைத்திசின் நெஞ்சே புன் கால். சிறியிலை வேம்பின் பெரிய கொன்று. கடாகம் செருக்கிய கடுஞ்சின முன்பின். களிறு நின்று இரந்த நீர் அல் ஈரத்து. பால் அவி தோல் முலை அகடு நிலம் சேர்த்திப். பசி அடமுடங்கிய பைங்கட் செந்நாய். மாயா வேட்டம் போகிய கணவன். பொய்யா மரபின் பிணவு நினைந்து இரங்கும். விருந்தின் வெண் காட்டு வருந்துதும் யாமே. ஆழ்வினைக்கு அகல்வாம் எனினும் மீள்வாம் எனினும் நீ துணிந்ததுவே. என் நெஞ்சமே, புல்லிய காம்பையுடைய சிறிய இலையையுடைய வேப்ப மரத்தின் பெரிய கிளைகளை முறித்துத் தள்ளி மதத்தாற் செருக்குண்ட கடிய சினமும் வலிமையுமுடைய களிற்றியானை நின்று கழித்தகன்ற நன்னீரல்லாத இழிந்த நீரினாலாகிய ஈரத்துப் பால் வற்றிய தோலாகிய முலையையுடைய வயிற்றை நிலத்தின் கண் பொருத்தி பசி வருத்துதலானே வருந்தி முடங்கிக் கிடந்த பசிய கண்ணையுடைய செந்நாய்ப் பிணவினது கெடாத வேட்டைமேற் சென்ற கணவனாகிய செந்நாயேற்றைத் தான் உண்மையாகத் தன்பிணவை முன்பு புணர்ந்த தன்மையைக் கருதி வருந்தா நிற்கும் இதுகாறும் புக்கறியாத புதுவதாகிய கொடிய காட்டின்கண்ணே வந்து புகுந்து யாம் வருந்துகின்றோம். பொருள்செய் முயற்சி தலைக்கீடாகச் செல்வோமென்றாலும் அங்ஙனம் செய்யாது மீண்டு ஊர்புகுவோ மென்றாலும் யான் தடுப்பதொன்றுமில்லையாதலின் அவ்விரண்டனுள் நீ துணிந்த ஒன்றனை ஆராய்ந்துரைப்பாயாக. natrinai padal தலைவியின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. பாலை நிலத்தில் கணவனை பிரிந்த தலைவி வேப்ப மரத்தடியில் பசியால் வாடும் செந்நாயின் நிலையை கண்டு வருந்துகிறாள். வேட்டைக்குச் சென்ற நாயின் பிரிவை நாய் பெண் நினைத்து ஏங்குவது போல தலைவியும் தன் கணவனைப் பிரிந்து வாடுகிறாள். பொருள் தேட செல்லலாமா அல்லது ஊருக்கே திரும்பிவிடலாமா என்ற குழப்பத்தில் தன் மனசாட்சியிடம் ஆலோசனை கேட்கிறாள். பாலை நிலத்தின் கொடுமையும் பிரிவின் துயரமும் பாடலில் எதிரொலிக்கின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.